தேடல் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ் சமூக வலைத்தளங்களிலே அதிகமாக விவாதிக்கப்படுகின்ற ஒரு விடயம் இந்த நாட்களில் இசை பெரியதா மொழி பெரியதா? அதிலும் இசைஞானி இளையராஜாவின் இசை பெரியதா, கவி பேரரசு வைரமுத்து அவர்களின் மொழி பெரியதா என்ற ஒரு விடயம். உண்மையில் இது உயிர் முக்கியமா உடல் முக்கியமா என்ற கேள்விதான். காரணம், ஒன்றிலிருந்து ஒன்றை ஒரு நாளும் பிரிக்க முடியாது. அதாவது தமிழ் இனத்தின் அடையாளமே இயல் இசை நாடகம். இதை காப்பாற்றுவதற்காகத்தான் சங்க காலம் தொட்டு இக்காலம் வரை நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். அதிலும் எழுந்திருக்கின்ற இந்த சர்ச்சையானது இந்த இரண்டு மாமேதைகளை வைத்து நோக்கும் பொழுது உண்மையில் இசைஞானி என்பவர் ஒரு ஆகச் சிறந்த வாழும் காலத்து கலைஞர், அதி உச்ச திறமைகளை கொண்ட ஒரு கலைஞர். வைரமுத்து அவர்கள் ஒரு சிறந்த படைப்பாளி, தமிழுக்கு பல பயனுள்ள நூல்களை தந்த ஒரு கவிஞர். இருவருமே வாழ்க்கையின் அடிமட்டத்திலிருந்து வந்தவர்கள், வாழ்க்கையில் சாதித்து காட்டியவர்கள். இப்பொழுது இந்த 80s 90sல பிறந்தவர்களுக்கு ஒரு கனவு ஒன்று இருக்கும், எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஆசை ஒன்று இருக்கும். என்ன தெரியுமா? இந்த இருவரும் இணைந்து தமிழில் இன்னும் ஒரே ஒரு பாடலாவது வழங்க மாட்டார்களா? அது அந்த 80s 90s பிறந்தவர்கள் அவர்களுடைய அந்த அனுபவத்தினை கேட்டால் கூறுவார்கள், இந்த இருவரும் இணைந்து வந்த அந்த படைப்புகளுக்கு எந்த அளவு ஒரு என்ன கூறுவது, ஒரு மனித மனத்தை ஆராய்கின்ற அல்லது ஒரு மேஜிக்கை உருவாக்கக்கூடிய எத்தளவு சக்தி வாய்ந்த படைப்புகள் என்பது இவர்களுக்கு தெரியும். நான் கூட இப்பொழுது வெளியாகின்ற இந்த சிங்கிள் ப்ரோமோ பார்க்கக்குள்ள யோசிப்பேன். திரு பாரதி ராஜா அவர்கள் ஒரு காட்சியை சொல்ல, இளையராஜா அவர்கள் இசையமைக்க, வைரமுத்து அவர்கள் எவ்வாறு அதற்கு வார்த்தைகளை கோர்த்து எடுக்கின்றார் என்று ஒரு வீடியோ பார்க்க மாட்டோமா என எங்கிய பல நாட்கள் உண்டு. ஆனால் இந்த சர்ச்சைகளை பார்க்கும் பொழுது தமிழ் சினிமா இன்னும் எதையெல்லாம் இழக்கப் போகின்றதோ என்ற சந்தேகம் வருகின்றது. சர்ச்சையின் பின்னணி உங்கள் அனைவருக்கும் தெரியும். வைரமுத்துவின் ஒரு மேடை பேச்சு விவாதிக்கப்படுகின்றது. அதற்கு பதிலடியாக திரு கங்கை அமரன் அவர்களும் அவரை விமர்சித்திருந்தார். அது அவ்வாறு முடிந்து விட்டது. உண்மையில் இளையராஜா என்பவரையும் வைரமுத்து என்பவரையும் தனித்தனியாக கொஞ்சம் நாங்கள் எடுத்து பேசினால், இளையராஜா என்பவர் சந்தேகத்திற்கு இடம் இல்லாமல் இந்த நூற்றாண்டின் அதிசிறந்த இசை மாமேதை.
இளையராஜாவின் இசையை ரசிப்பதற்கு மொழி தேவையா என என்னிடம் கேட்டால் என்னுடைய பர்சனல் சாய்ஸ் நிச்சயமாக இல்லை. இளையராஜாவின் இசையை மொழிபெயர்ப்பதற்கான அவசியமே இல்லை. காரணம், இளையராஜாவின் இசை என்பது உணர்வு. எங்களுடைய உணர்வை நேரடியாக வந்து தொடக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு படைப்பு தான் இளையராஜா மீட்டுகின்ற ஒவ்வொரு இசையும். அதை நான் இன்னும் கொஞ்சம் தெளிவாக கூறினால், பாடல்களை நாங்கள் ரசிக்கின்றோம் உண்மை. ஆனால் பாடல்கள் என்பதை தாண்டி இளையராஜாவின் பின்னணி இசை என்பது ஒட்டுமொத்த தமிழ் உலகமும் ரசிக்கின்ற ஒரு விடயம். அது மூன்றாம் பிறையாக இருக்கட்டும், நாயகனாக இருக்கலாம், மௌனராகமாக இருக்கலாம், அபூர்வ சகோதரர்களாக இருக்கலாம். இந்த பின்னணி இசைக்கெல்லாம் எந்த மொழிபெயர்ப்பும் அவசியமில்லை. அவை இப்பொழுதும் கண்ணை 2 நிமிடங்கள் மூடினால் போதும், அந்த பின்னணி இசை எங்கள் மனதில் ஒலிக்கும். அந்த அளவு உணர்வு பூர்வமானது இளையராஜாவின் ஒவ்வொரு படைப்பு. அதையும் தாண்டி உலகத்திற்கு தான் சிறந்த ஒரு கலைஞன் என நிரூபித்து காட்டியது how to name it, nothing but wind 2 album. இந்த பக்கம் வைரமுத்து, திரு வைரமுத்து அவர்களை பற்றி பேசினால், இளையராஜாவினால் வாய்ப்பு வழங்கப்பட்டவர் தான், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் வாய்ப்பு என்பது இங்கு யாராலும் யாருக்கும் வழங்கப்படலாம். அந்த வாய்ப்பினை தக்க வைத்துக் கொள்பவதற்கு தன்னை நிரூபித்து காட்ட வேண்டும். தன்னை நிரூபித்து காட்டினால்தான் தனக்கு வழங்கப்பட்ட வாய்ப்பு தக்க வைக்கப்படும். அவ்வாறு இளையராஜாவிற்கு தன்னை நிரூபித்து காட்டிய ஒரு கவிஞன் தான் வைரமுத்து. பாரதி ராஜா ஒரு சிச்சுவேஷனை சொல்கின்றார். ஒரு இயற்கையை விரும்புகின்ற ஒரு கதாநாயகன் மட்டும் அமைக்கப்படுகின்றது. வளமையான ஒரு கவிஞர் இதை எழுதியிருந்தால் இயற்கையை நேரடியாக பாடுகின்றது போல, இயற்கையை நேரடியாக அவர் ரசிக்கின்றது போன்ற வரிகள் இருக்கும். ஆனால் எங்கோ ஒரு கிராமத்தில் இருந்து கிளம்பி வந்த ஒரு பாடலாசிரியன் வானம் எனக்கு ஒரு போதி மரம், நாளும் எனக்கு அது செய்தி தரும் என தமிழ் வார்த்தைகளை இளையராஜாவின் மட்டுக்கு வழங்கும் பொழுது அது இளையராஜாவை கவர்கின்றது. காரணம், இதுவரை தமிழ் பாடல்கள் கண்டில்லாத ஒரு புதிய வடிவத்தினை இந்த வைரமுத்துவின் வார்த்தைகள் தமிழுக்கு தந்தது. அந்த பயணம் அதற்கு பின்னர் தொடர்ந்து கொண்டே போனது.
அலைகள் ஓய்வதில்லை, காதல் ஓவியம், சலங்கையொலி, சிந்து பைரவி, முதல் மரியாதை, புன்னகை மன்னன், சொல்லி முடிக்க இயலாத அளவு மேஜிக் நிறைந்த படைப்புகள். ஓகே, ஒரு 6 வருடம் அவர்கள் இணைந்து பணியாற்றுகின்றார்கள். சரி, இந்த 6 வருடத்தின் பின்னர் அப்ப இளையராஜாவின் இசை பயணம் தடைப்பட்டதா? இல்லை. இளையராஜா ஏற்கனவே முத்துலிங்கம், புலமை பித்தன் போன்ற கவிஞர்களோடு பணியாற்றினார். அதற்கு பிறகு மு. மேத்தா, பிறைசூடன், அறிவுமதி, பழனி பாரதி என பல கவிஞர்களோடு அவரது இசை பயணம் தொடர்ந்து கொண்டு வந்தது. அப்ப வைரமுத்து அவரது பயணம் நின்று விட்டதா? நிச்சயமாக இல்லை. ரஹ்மானோடு கை கோர்க்கின்றார். சின்ன சின்ன ஆசை, முதல் முறை கிள்ளி பார்த்தேன், போராளி பொண்ணு தாயே, ஒரு தெய்வம் தந்த பூவே என தேசிய விருதுகள் நீண்டு செல்கின்றது. அறிமுக இசையமைப்பாளர், அதிகம் பிரசித்தி இல்லாதவர் ரகுநந்தனின் இசையில் கூட கள்ளிக்காட்டில் பிறந்த தாயே தேசிய விருது. இளையராஜாவின் மகன் யுவனின் இசையில் கூட எந்த பக்கம் பார்க்கும் போதும் வானம் ஒன்றுதான் தேசிய விருது. இவரது பயணமும் தொடர்கின்றது. இதை தாண்டி இந்த வைரமுத்து என்பவர் ஒரு அதிசிறந்த இலக்கியவாதி, படைப்பாளி. அவரது தண்ணீர் தேசம், கருவாச்சி காவியம், கள்ளிக்காட்டு இதிகாசம், மூன்றாம் உலகப் போர், தமிழ் மொழி அதாவது பெருமைப்படக்கூடிய நூல்கள், இக்கால ஒரு படைப்பாளியினால் வழங்கப்பட்ட நூல்களில் அது கூட நாங்கள் ஒதுக்கி வைத்துவிட்டு அவரது ஆரம்ப காலத்தில் எழுதப்பட்ட ஒரு நூலை சந்தர்ப்பம் இருந்தால் வாசித்து பாருங்கள். சிற்பியே உன்னை செதுக்குகின்றேன், அதிசிறந்த ஒரு படைப்பு. இப்ப இந்த இருவரும் பிரிந்ததால் இந்த இருவருக்குமே எந்த நட்டமுமே இல்லை. நட்டம் தமிழ் சினிமாவுக்கும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் தான். ஓகே, இப்ப பாடல் என்ற விஷயத்தில் முதலில் கவர்வது என்ன என்ற கேள்வி எழுந்தால் நிச்சயமாக எல்லோரும் கூறுவார்கள், நானும் உட்பட கூறுவேன், மெட்டுதான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அந்த மெட்டு என்ற விடயத்திற்கு பின்னால், அதாவது மெட்டு தான், மெட்டு என்பதை தான் நாங்கள் முதலில் ரசிக்கிறோம் என நாங்கள் கூறுவதற்கான காரணம், நாங்கள் பிறமொழி பாடல்களையும் ரசிக்கின்றோம், ஹிந்தி பாடல்களை ரசிக்கின்றோம், தெலுங்கு பாடல்களை ரசிக்கின்றோம், மைக்கேல் ஜாக்சனை ரசித்தோம், ஷக்கீராவை ரசிக்கின்றோம், BTSஐ ரசிக்கின்றோம். இவ்வாறு எங்களது ரசனை நீண்டு கொண்டே செல்கின்றது. அதில் மாற்றங்கள் இல்லை, மொழி அவசியம் இல்லை, இசை எங்களை லயிக்க வைக்கின்றது. ஆனால் தமிழ் திரை இசை பாடல் என்பதை பொறுத்த அளவில் அந்த பாடல் உருவாவதற்கு ஒரு இயக்குனரின் ஒரு கற்பனை இருக்கின்றது.
அவர் ஒரு சிச்சுவேஷனை வைத்திருக்கின்றார், அதற்கு இசை அமைப்பாளர் மட்டமைக்கின்றார், அதை வார்த்தையாக ஒரு கவிஞன் மொழிபெயர்க்கின்றான், அதை வாத்திய கலைஞர்கள் அலங்கரிக்கின்றார்கள். அந்த மொத்தத்துக்கும் உயிரூட்டம் வழங்குவது பாடகர்கள். இதில் ஒன்று இல்லை என்றால் ஒன்று இல்லை. இயக்குனரின் அந்த சிச்சுவேஷன் மெட்டமைக்கப்படாவிட்டால் அது வெறும் ஒரு காட்சி. மெட்டின்றி வார்த்தைகள் இல்லாவிட்டால் அது வெறும் மெட்டு மாத்திரமே. வார்த்தையாக இருந்தால் அது ஒரு கவிதை மாத்திரமே. இது அத்தனையும் சேர்ந்து அந்த பாடகனும் பாடகியும் அதற்கு உயிரளிக்காவிட்டால் அதை நாங்கள் ரசிக்க முடியாது. அதாவது ஒவ்வொரு படைப்பும் ஒவ்வொரு கலைஞனினதும் ஒவ்வொரு படைப்பும் ஒரு பெண்ணின் தலைப்பிரசவம் போன்றது. தமிழ் சினிமாவில் ஆக சிறந்த கலைஞர்களாக இருக்கின்ற நீங்கள் பிரசவிக்கும் அந்த குழந்தையை ரசிகர்களாகி எங்களிடம் தாருங்கள். அதை கருவில் கொலை செய்ய நினைக்க வேண்டாம். நாங்கள் அள்ளி தூக்கி விளையாண்டு முத்தமிட்டு அதை காலாகாலத்திற்கும் நாங்கள் வளர்த்தெடுப்போம். அதுதான் தமிழ் ரசிகர்களாகிய எங்களுடைய எதிர்பார்ப்பு. தமிழ் சினிமாவின் ஆளுமைகளை நான் கெஞ்சி கேட்டுக்கொள்கின்ற விடயம் என்னவென்றால், தயவு செய்து இந்த இருவரும் இணைந்து செயலாற்றுவதற்கு ஏதாவது ஒரு வழியுண்டா என பாருங்கள். பிரிவு பிரிவாகவே இருப்பதற்கான வழிகளை பார்க்காதீர்கள். இழப்பு அவர்களுக்கு அல்ல, தமிழ் சினிமாவுக்கு தான். விடைபெறுகின்றேன். நான் உங்களில் ஒருவன் சந்திரன். சந்திக்கின்றேன் இன்னொரு பதிவில்.